Welcome to T N Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா டொயோட்டா இனோவால கிறிஸ்டா தாங்க பார்க்க போறோம். இனோவால கிறிஸ்டால we model வண்டி, வண்டி we model வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு. சரி வாங்க வண்டி சூப்பரா பார்க்கலாம் பொறுமையா. சரி வாங்க வண்டி பொறுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குற நண்பர்களா இருந்தீங்கன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லா ஃபாலோ பண்ணி பாருங்க. சரி வாங்க வண்டி வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறீங்களா இருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லா ஃபாலோ பண்ணி பாருங்க. சரி வாங்க வண்டி ஃபுல் இன்டீரியர் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஆடியோ செட்டு ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனு, எதுவுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. வண்டி எவ்வளோ நீட்டா இருக்கு, வண்டி எவ்வளோ நீட்டா இருக்கு. நம்ம டொயோட்டா இனோவால கிறிஸ்டா மாடலு. ஸ்டேரிங்லேயே பாருங்க உங்களுக்கு ஆடியோ ஆப்ஷனு எல்லாமே வந்துடும், மொபைல் ஆப்ஷன் கண்ட்ரோல் எல்லாமே இருக்கும். வண்டி ஃபுல் டாப் மாடலுங்க, வண்டி ஃபுல் டாப் மாடலு. வண்டியோட சீட் செட்லாம் பாருங்க, எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கும். சீட் செட் எல்லாமே எல்லாமே நீட்டா இருக்கு, எந்த ஒரு டேமேஜஸுமே இல்லை. சீட் செட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜஸுமே இல்லாம நல்லா நீட்டாகவே இருக்கு. கண்டிப்பா இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும், பொறுமையா பாருங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்துல இருக்குதுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்துல இருக்கு. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் இருக்கும். டொயோட்டா இனோவா கிறிஸ்டால டூ பாயிண்ட் ஃபோர் we மாடலுங்க, two point four V model. வண்டி நீட்டா சூப்பரா பக்காவா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். ரெண்டே நாள்ல லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியும் உங்களுக்கு நீட்டா பிடிக்கும். சரியா? வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோலேயே பாருங்க, கீழே சைடில் தரேன். அந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். சரிங்களா? இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்றாங்க. இது நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி, thank you.